வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் நாய் ஊளையிடுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கிராமத்து சைட்லாம் இருந்தோன்றப்போ எங்கள் வீடு சைட்லாம் கிராமத்தில் நாய் ஊளை விட்டால் பயப்படுவோம். பொதுவாக நாய்கள் மனிதர்களுடன் ரொம்ப பாசமாக இருக்கும், ரொம்ப நன்றியோடு இருக்கும். இதன் காரணமாகவே அவங்களோட செல்ல வீட்டில் வீட்டு எல்லார் வீட்லேயும் செல்லப்பிராணியாக நாய் இருக்குது. இருப்பினும் நள்ளிரவில் நாய் ஊளையிட்டா அபசகுணம், யாருக்காவது மரணம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. சரி, இத்தகைய நாய்கள் வந்து நள்ளிரவில் ஊளையிட்டா நல்லதா கெட்டதா? அழறது எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். நாய் அழுதா ஊளையிட்டாலும் நல்லதா கெட்டதா? நாய் ஊளையிடுறதே அது அழுது அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நாய் ஏன் ஊளையிடுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக எல்லாருக்குமே நள்ளிரவில் நல்லா தூங்கிட்டு இருப்போம். அந்த சமயம் திடீர்னு நாய்கள் ஊளையிடும் பொழுது அழுகும் பொழுது கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நாய்கள் ஊளையிட்டா மரணம் ஏற்படும்ன்றதும் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. இரவு நேரங்களில் ஊழையிடுறது அழறது அப்படின்றது பொதுவான ஒரு விஷயம்தான். நாய்கள் மனிதர்களிடம் பாசமாக பழகும் பொழுது இரவு நேரங்களில் செல்லப்பிராணி நாய் தன் தனியாக இருக்கும் பொழுது கவலைப்பட்டு அழுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை சுற்றி ஏதாச்சும் கெட்ட ஆத்மாவோ துர்சக்தியோ நம்ம வீட்டுக்குள் நுழையும் பொழுது அது தடுத்து நிறுத்துறதுக்காக நாய்கள் வந்து அது மாதிரி அழுது அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி நாய் ஊளையிடுது அப்படின்றத நான் கண் கூட நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நாய் ஊளையிடுது, நாய் அழுது அப்படின்றத வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வீட்டில் யாரோ வயசானவங்களோ அந்த சந்தில் யாராச்சும் முக்கியமான ஆளோ இல்லை அந்த சந்துக்கே ஒரு பெரிய பிரச்சனையோ, சந்துன்றது மீன்ஸ் ஒரு ஐம்பது பேர் இருக்கிற ஒரு இடத்த சந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெருவில் இருக்கவங்களுக்கோ அடுத்தடுத்து ஒரு ஒரு பிரச்சனையாக வந்துட்டே இருக்குங்க. அதனால் நாய் ஊளையிடுறது அப்படின்றது நல்ல சகுனமே கிடையாது. அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க, நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். கடவுள் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதுன்றப்போ அதை நேரடியாக நம்மக்கிட்ட வந்து சொல்லவே மாட்டார். ஒரு சில உயிரினங்கள் விலங்குகள் மூலம் தான் சொல்லுவாருன்னு சொல்லியிருக்கேன். நம்ம சாஸ்திரத்தில் ஒலிகளை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து மங்கள ஒலி, மற்றொன்று அமங்கல ஒலி. அதே போல் சத்தத்திலையும் ரெண்டு வகையான ஒலி இருக்குது. சில சத்தங்கள் நம்ம காதில் கேட்கும்பொழுது நல்ல சகுனமாக இருக்கும், சில சத்தங்கள் வந்து அபசகுணமாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த ஆன்மீக ரீதியாக இந்த நாய் இது மாதிரி கத்துச்சு அப்படின்றப்போ இது வந்து ஒரு வித படப்படப்பு, ஒரு வித பயம், ஒரு வித இனம் புரியாத கவலை நம்மளுக்குள்ள உருவாகுது அப்படின்றப்போ நாய் அழுறது ஒரு நல்ல அறிகுறியே கிடையாதுங்க. அதனால தான் மற்ற ஜீவராசிகளை விட அந்த நாய்க்கு வீட்டில் வந்து அவ்வளோ பவர் இருக்குது. ஒரு நபராகவே வீட்டில் கருதப்படுறாங்க. அவங்க பைரவரோட ஒரு வாகனம். இவங்களுக்கு ஆபத்தை முன்கூட்டி அறிகிற சக்தி அளவுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டில் வளர்க்கும் நாய்களாக இருந்தாலும் சரி, தெருநாய்களாக இருந்தாலும் சரி, அழுது ஊளையிடுது, அந்த சத்தமானது நம்ம காதில் விழுது அப்படின்றப்போ அது வரவிருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க நாய் அழுது அப்படின்றப்போ இது துன்பம் உங்களுக்கு வரப்போகுதுன்றதை உணர்த்துது. நாயானது ஊளையிட்டு கொண்டே இருக்குது அப்படின்றப்போ அது உங்களுக்கு துன்பம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே தெருவில் இருக்க நாய்கள் இது மாதிரி பண்ணாங்க அப்படின்றப்போ பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு காதில் பட்டுச்சுன்னா ஏதாவது ஒரு துக்க செய்தி, வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கெட்ட நிகழ்வுகள் வரு வரா மாதிரி ஒரு அறிகுறியாக கூட அந்த நாய் வந்து அழற மாதிரி இருக்கலாங்க. இது மாதிரி உங்கள் காதில் அந்த சக்தி வந்து அந்த சத்தம் வந்து கேட்ட உடனே நான் சொல்கிற இந்த எளி எளிமையான ஒரு விஷயத்தை செஞ்சுருங்க. நம்ம வீட்டு நாயோ ஏதோ ஊளையிடுது அழுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளரில் கொஞ்சம் மஞ்சள் கலந்துக்கோங்க. அது சமையலுக்கு பயன்படுத்துகிற கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. நாயின் மீது தெளித்து நம்ம வீட்டை சுற்றி தெளிச்சிருங்க. என் தெளிச்சுட்டு வாசப்படியில் ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுருங்க. இது நம் நம் வீட்டு நாய் இரவில் அழுதா அந்த நேரம் இதை செஞ்சிடலாம், ரொம்ப நல்லது. இதே தெரு நாய் அழுது அப்படின்றப்போ கற்பூரம்லாம் ஏற்ற முடியாது இல்லைங்களா? அதாவது அந்த நாயாண்டை போயிட்டு தண்ணி தெளிக்க முடியாது. நீங்கள் அப்போ அந்த நாய் மேலே தண்ணி தெளிக்காமல் வீட்டை சுற்றி அந்த மாதிரி தண்ணி கடுகு சேர்த்து தெளிச்சுட்டு நிலைவாசலில் ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இது வந்து நமக்கு வரவிருக்கும் ஆபத்து இந்த எளிய பரிகாரத்தின் மூலம் தடுத்துடலாம். ரொம்ப எளிமையான விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த உங்கள் பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.